அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். எனக்கு முன்னர் வேறு யாருக்கும் கொடுக்கப்படாத ஐந்து அம்சங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று, ஒரு மாத பயண தொலைவில் இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு என்னை பற்றிய பயத்தை ஏற்படுத்தியதன் மூலம் நான் உதவி செய்யப்பட்டுள்ளேன். இரண்டு, பூமி முழுவதும் சுத்தம் செய்ய தகுந்ததாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. என் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தொழுகை நேரம் வந்துவிட்டால் தாம் இருக்கும் இடத்திலேயே தொழுது கொள்ளட்டும். மூன்று, போரில் கிடைக்கக்கூடிய கனிமத் பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளன. எனக்கு முன்பு அவை வேறு யாருக்கும் ஹலாலாக்கப்படவில்லை. நான்கு, மறுமையில் சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஐந்து, ஒவ்வொரு நபியும் தங்களுடைய சமுதாயத்திற்கு மட்டுமே தூதராக அனுப்பப்பட்டனர். ஆனால் நான் மனித இனம் முழுமைக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் முன்னூற்று முப்பத்து ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சிறப்புகள் கொடுக்கப்பட்டிருப்பதால் மற்ற நபிமார்களெல்லாம் இவர்களை விட தரம் தாழ்ந்தவர்கள் என்று யாரும் தயவு செய்து நினைத்துவிடக்கூடாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில தனிச்சிறப்புகள் வழங்கப்பட்டது போன்று ஒவ்வொரு இறை தூதருக்கும் அவரவருடைய சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்றாற் போன்று சிறப்புகள் வழங்கப்பட்டிருக்கும் என்று நாம் நம்ப வேண்டும். ஏனெனில் திருக்குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் நமக்கு சொல்லப்பட்ட அறிவுரை என்னவென்றால், நபிமார்களுக்கு மத்தியில் நாம் பாகுபாடு பார்க்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு கற்பிக்க கூடாது என்பதுதான். இந்த அறிவுரையை கவனத்தில் கொண்டு நாம் இவ்வாறு நம்புவதுதான் சரியான முறையாக இருக்கும். எதிரிகளுடைய உள்ளத்தில் அச்சத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அல்லாஹ் செய்த உதவி, பூமி முழுவதும் தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருப்பதால் யாருக்கும் தொழுகை விடுபடாத ஒரு பாதுகாப்பான நிலை, போரில் கிடைக்கக்கூடிய கனிமத் பொருட்களை கொண்டு வாழ்வாதாரத்தை வளப்படுத்திக் கொள்வதற்கான உதவி, மறுமையில் சிபாரிசு செய்வதன் மூலமாக பலரையும் ஈடேற்றம் பெறச் செய்வதற்கான வாய்ப்பு, மேலும் உலகத்திற்கே நபியாக அனுப்பப்பட்டதன் மூலம் அனைத்து மக்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பிக்கக்கூடிய பொறுப்பை தன் சமுதாயத்திற்கு வழங்கிய நபிகளார் என்று இந்த சிறப்புகள் அமைந்திருக்கின்றன. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.